மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மீண்டும் ஒரு ரிசப்ஷன் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி அண்ட் வெற்றி வசந்த். இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் மேரேஜ் முடிஞ்சிச்சு. ஈவன் மேரேஜ் முடிஞ்ச கையோட அவங்களுடைய வெட்டிங் ரிசப்ஷனுமே நடந்து முடிஞ்சிச்சு. நிறைய செலிபிரிட்டிஸ் சின்ன திரையில இருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி செம்மையா வைரல் ஆக்கியிருந்தாங்க அவங்களுடைய ஃபங்க்ஷன், அந்த பிக்சர்ஸ் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சடனா ஒன் செகண்ட் ரிசப்ஷன் பிக்சர்ல இருக்க மாதிரி சில பிக்ஸ் எல்லாம் ஷேர் ஆச்சு. நான் கூட ஃபர்ஸ்ட் ஓல்டு பிக்சர் தான் இப்போ மறுபடியும் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைச்சேன். பட் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, இன்னைக்கு ஒன் செகண்ட் அவங்களுக்கு வந்து ரிசப்ஷன் நடக்குது. புதுக்கோட்டையில ரிசப்ஷன் நடக்குது. Because அவங்களுடைய நேட்டிவ்ல நடக்குது போல. இங்க வந்து செலிபிரிட்டிஸ் மட்டும் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அது வந்து சென்னையில நடந்துச்சு இல்லையா, அதுவும் ஹெவி ரெயின்ல நடந்துச்சு. ஸோ நிறைய பேர்னால வர முடியாம இருந்திருக்கும். ஸோ அவங்க நேட்டிவ்ல அவங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த ரிசப்ஷன் அட்டன் பண்றாங்க போல. அதுக்கான ஒரு லுக்ல தான் இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெற்றி வசந்த் அண்ட் வைஷ்ணவி இவங்க இருக்க பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. அவங்க ரெண்டு ஃபேமிலிஸும் அட்டன் பண்ற அந்த வெட்டிங் ரிசப்ஷன் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு புதுக்கோட்டையில. ஸோ அதுக்கான பிக்சர் தான் இங்க ஷேர் பண்ணிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.